வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் த ஃபார்மலிஸ்டிக் அப்ரோச்சை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபார்மலிசம்னா என்னென்னா, அது வந்து எழுதப்பட்ட அந்த இலக்கியத்தை பற்றி மட்டுமே தான் பார்க்குமே தவிர அது எழுதுனது யார், இல்லை அதை யார் படிக்க போகிறாங்க, அவங்களுடைய தாக்கங்கள் என்ன, இல்லை அவங்க மேலே இருந்த பாதிப்பு என்னன்றதை பார்க்காது. ஃபார்மலிசம் வந்து 1920லேருந்து தான் வர ஆரம்பிச்சிது. இது வந்து historical approach, sociological approach, psychological அப்ரோச்லேருந்து வித்தியாசப்பட்டது. அதே சமயத்தில் ஃபார்மலிஸ்ட் வந்து லிட்ரரி ஃபேக்ட்ஸ், அதாவது ஒரு புஸ்தகம் எழுதுகிறோம், அது ஒரு கவிதையாக இருக்கலாம், இல்லை வந்து வேறு ஏதாவது படைப்பாக இருக்கலாம். அதில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்டை ஒருத்தவங்க படிக்கும் போது அவங்களுக்கு என்ன எண்ணங்கள் வருதோ அது மட்டும்தான். அது மாத்திரம் இல்லாமல் அது என்ன சொல்ல வருது அவ்வளோதான், அந்த புஸ்தகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றதா இருக்குது. ஆனால் இதில் ஒரு பின்னடைவு என்னென்னா, ஃபார்மலிஸ்ட் வந்து முக்கால்வாசி வெறும் போய்ட்ரியோட மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்கு. ட்ராமா, ஃபிக்ஷன் இல்லை மற்ற நான் பொய்ட்ரிக் லிட்ரரி ஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து அது முக்கியத்துவம் தரலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. ரஷ்யன் ஃபார்மலிசம்னு ஒன்று மாஸ்கோவில் 1920ல் வந்தது. இதை வந்து லீட் பண்ணவர் வந்து ரோமன் ஜேக்கப்சன்னு. அவர் வந்து பாலிட்டிக்ஸை வந்து லிங்குவிஸ்டிக்ஸோட ஒரு சப்செக்டாக தான் பார்த்தாரு. ரஷ்யன் ஃபார்மலிசம் மேலேயும் நிறைய தாக்கங்கள் இருந்தது. சோவியட்ஸ் கிட்டேருந்து ட்ராட்ஸ்கி இருந்து சொன்னார். அவர் வந்து மார்க்சிஸ்ட் ஐடியா தான் சப்போர்ட் பண்ணதுனால லிட்ரரி ஸ்டடீஸ்னாலே என்னென்னா, ஒரு இலக்கிய படைப்பு வந்து அந்த சோஷியல் அண்ட் எக்கனாமிக் ஃபேக்டர்ஸோட ஒரு கனெக்ஷனோடு இருக்கணும், அதை பிரதிபலிக்கணும், அதுதான் இலக்கியம் அப்படின்ற மாதிரி அவரோட எண்ணம் இருந்தது. அதனாலேயே கூட சொல்லலாம் ரஷ்யன் ஃபார்மலிசம் வந்து கொஞ்சம் சப்ரஸாக தான் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து 1950க்கு அப்புறம் தான் வெஸ்ட்டில் வந்து அது வந்து அதோடைய ஸ்ட்ரக்சரலிசம் அதை பற்றி அது வந்து கண்ணோட்டத்தோடு இருந்ததுனால 1950ஸ்ல 1960 வரைக்கும் பின்னாடி அது வர ஆரம்பிச்சது. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து ரோலண்ட் பார்த்திஸும் ஜெரன் ஜெனட்டும் சொல்லலாம். அப்படி இருந்தால் கூட ஆங்கிலோ அமெரிக்கனில் இந்த நியூ கிரிட்டிசிசம் தான் வந்து அது ஒரு ஃபார்மலிஸ்ட் மெத்தட் தான். ஆனால் இது ரஷ்யன் ஃபார்மலிஸோட இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. ரஷ்யன் ஃபார்மலிஸ்ட் கிரிட்டிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரோமன் ஜேக்கப்சனும் விக்டர் ஸ்லோவஸ்கியும் முக்கியமானவங்கன்னு சொல்லலாம். இந்த ஃபார்மலிஸ்ட் வந்து முக்கியமாக ஒன்று சொல்லுவாங்க, அதாவது இலக்கியம் எப்படி இருக்கணும்னா ஒரு கல்லை நல்லா கல்லாக காட்டணும், அதாவது ஒரு விஷயத்த இன்னும் ஆழ பதிகிற மாதிரி வந்து அதில் வந்து எழுதணும், அதுதான் லிட்ரரினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபார்மலிசமில் வந்து ஸ்லோவஸ்கியோட கான்செப்ட் என்னன்னா டீஃப்ளமரைசேஷன். அதாவது ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப தெரிஞ்சதாக கூட இருக்கலாம், ஆனால் ஒரு இலக்கிய வடிவமாக அது வரும்போது நமக்கு அதை புதிய ஒரு கண்ணோட்டத்தில் நமக்கு அதையே சொல்லணும். நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு விஷயம் கூட நமக்கு டீஃபெமிலியராக தெரியணும். நமக்கு அந்த அது என்னவா வேணா இருக்கலாம், அந்த ஐடியாவை நமக்கு அதுதான் வந்து நமக்கு எடுத்து காட்டணும் அப்படின்றது தான் அவர் டீஃபெமிலைசேஷன். இப்போ இந்த கிரிட்டிக்ஸ் எல்லாம், ஃபார்மலிஸ்ட் கிரிட்டிக்ஸ் எல்லாம் நியூ கிரிட்டிசிசம் கீழே தான் வருவாங்க. இந்த நியூ கிரிட்டிசிசம் வந்து அமெரிக்கன் யூனிவர்சிட்டியில் 1930லேருந்து 40 தான் வந்தது. ஜேம்ஸ் ஸ்மித் தான், அவர் ஒரு ஃபார்மலிஸ்ட் கிரிட்டிக். அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த மேஜர் அப்ரோச்சஸாக அது வரைக்கும் இருந்த அந்த moral approach, sociological approach, psychological approach எல்லாம் எனக்கு தேவையில்லை. ஏன்னா ஒரு புஸ்தகம்னு எடுத்தோன்னா அதில் நம்ம வந்து சோஷியல், அந்த சமுதாயம் எப்படி இருந்தது, இல்லை எழுத்தாளரோட பின்னணி என்ன, இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. எந்த விதமான எக்ஸ்டர்னல் எலமெண்ட்ஸையும் பார்க்காம ஒரு கலை படைப்பை நம்ம வந்து அதில் என்ன எழுதியிருக்கோ அதை மட்டுமே உள்வாங்கிட்டு அந்த புஸ்தகத்தை நம்ம மதிப்பிடணும். அந்த கிரிட்டிக் அதை தான் பார்க்கணும் அப்படின்ற எண்ணத்தை ஜேம்ஸ் ஸ்மித் வந்து வலியுறுத்தினார். உங்களுக்கு ஏதாவது வந்து இந்த ஃபார்மலிஸ்டிக் அப்ரோச்சை பற்றி சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.